You can now make online payments to Deraniyagala Pradeshiya Sabha via GovPay.
பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே.
இல்லை, அம்மா நான் மேலே சாப்பிட்டு ஃபேக்ட்ரி கொஞ்சம் போயிட்டு வரேன், கொஞ்சம் நேரம் இருங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டேன்.
ஆ.
வெத்தலை உருவாக்கி போட்டு திரும்ப பத்து நிமிஷத்தில் மகன் ஓடி யாராவது அக்காவுக்கு மூச்சு பேச்செல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வாங்க.
என்ன நடந்துருந்துச்சு?
விளாண்டுக்கு தான் ஊஞ்சலில் விளாண்டுக்கு தான் இருந்தாங்களாம் தொட்டியில். தொட்டியில் பதிமூணு வயசு.
எத்தனை வயசு? எத்தனை வயசு? பதிமூணு வயசு. என்ன பேர்?
ஜென்சியா.
ஜென்சியா? என்ன ஜென்சியா?
எம் ஜென்சியா.
முழு பேர் சொல்லுங்கள்.
மதுமதன் ஜென்சியா.
மதுமதன் ஜென்சியா. ஆண்டு எத்தனை படிக்கிறாங்க?
ஆண்டு ஆறு படிக்க ஏழு படிக்கிறாங்க.
எந்த ஸ்கூல்?
போகான ஸ்கூல்.
பகவான் ஸ்கூலில் எதுவும் அப்படி பிரச்சனை இருந்துச்சல்ல?
ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா என்னைக்கு வர்ற மாதிரி வந்தாங்க, விளாண்டாங்க, சாப்பிட்டாங்க, டிவி தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. அவங்களோட அம்மா?
அம்மா கொழும்புல.
நீங்கள் மட்டும் நீங்கள் தான் பிள்ளைய பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா? உங்களோட பராமரிப்பு தான் பிள்ளைங்க இருந்தாங்க.
அம்மா வந்து எங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்களா. சாப்பிட்டோன்னைக்கு எங்கள் அம்மா வந்து டவுன் போனாங்களா. டவுன் போனோடனக்கி எங்கள் அப்பா வேலைக்கு மேலே போனோடனக்கி நானும் அக்கா இருந்தோமா விளாட்லான்னு நான் மட்டும் சைக்கிள் எடுத்துக்கிட்டு மேலே வந்தேன்னா மேலே வந்துட்டு விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் கோடியில் இருந்தேன்னா இருந்தப்ப வீட்டுக்கு வந்து பார்த்தேன் அக்கா தூக்கில் தொட்டியில் தொங்கிக்கிட்டு இருந்தா.